இங்கே பாருங்க, இதுதான் நம்மளோட பீச் ட்ரீஸு. ரொம்ப ஹெல்த்தியாக இருக்குங்க. ஆனால் இது பாருங்க, இதுவும் ஹெல்த்தியாக இருந்துச்சு. ஆனால் இது லீவ்ஸ்லாம் கொட்ட. இங்கே பாருங்க, இது ஒன் மந்த்துக்கு முன்னாடி எடுத்த வீடியோ. ஹெல்த்தியாக இருந்துச்சு. ஆனால் திடீர்னு இப்போ மரம் செத்து போகுதுங்க. என்ன ஆச்சுன்னு தெரிலங்க. ஆனால் ஃப்ரூட்ஸ் இந்த ட்ரீ ஹெல்த்தியாக இருந்துச்சு. ஆனால் காஞ்சு போயிடுச்சுங்க. நம்மளுக்கு பூச்சிலாம் எதுவுமே தெரியல. ஆனால் ஏன் செத்து போச்சுன்னு தெரிலங்க. நம்ம கொஞ்ச நாளுக்கு விட்டுருக்கோங்க. இஃப் அது ரீக்ரோ ஆச்சுன்னா நம்ம விட்டுருவோம். இல்லைன்னா இன்னொன்று புது ட்ரீ தான் வாங்கணும். ரொம்ப கஷ்டமாக இருக்குது. ஏன்னா ரெண்டு வருஷமாக இந்த ட்ரீ இங்கே இருக்குது. அண்ட் அது போகுதுன்னு ரொம்ப கஷ்டமாக இருக்குது. பாய்.